ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மந்த் நான் மளிகை சாமான் வாங்க போயிருந்தேன். போன மந்த் வந்து நான் மளிகை சாமான் வாங்கலை, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வேணுன்றதை தே தேவையானதை எதிரில் இருக்க கடையில் போய் வாங்கிக்கிறது. நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ் வாங்கினேன். ரெண்டு லஞ்ச் பாக்ஸ் வாங்கினேன். But M R P four ninety nine, but one ninety நைனுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி சிக்ஸ் பீஸ் வந்து சின்ன ஜார் மாதிரி இருக்குது. அது வந்து thirty eight rupees. But offer வந்து ஒன் பீஸ் வந்து நைன்டீன் ருபீஸு. பட் நான் எஸ்டிமேட் பண்ண அமௌண்ட் பார்த்தா டூ தௌசண்ட் தான். But two thousand seven fifty eighty ஆயிடுச்சு. பருப்பு விலை, எண்ணெய் விலை எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதுக்கு மேலேயே போயிடுச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில, எதுவாக இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும். வாங்காமல் இருந்தேன்னா அடிக்கடி கீழே போயிட்டு இறங்கி போய் வாங்கிட்டு வரதா இருக்குது. அதனால் சரி தேவையான பருப்பு எல்லா ஐட்டம்ஸும் வாங்கிக்கிட்டேன். நிறைய பெரிய பெரிய கடையிலலாம் வந்து கவரை பேன் பண்ணியிருக்காங்க. பட் கவர் பேன் பண்ணது தப்பு சொல்ல வரல. பட் அந்த பேப்பரை வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தான் நான் சொல்ல வரேன். நம்ம two K G, three K G, two and half கேஜிலாம் வாங்கும்போது அந்த பேப்பர் வந்து ஓட்டை வந்து விழுந்து அந்த திங்ஸ் எல்லாமே கொட்டிக்குது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பொருள் வாங் காசு கொடுத்து வாங்குறோம், அந்த பொருள்லாம் கீழே கொட்டும் போது அதனுடைய கஷ்டம் என்னன்றது வாங்குறவங்களுக்கு தான் தெரியும். பட் அந்த கவரை வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி மளிகை சாமான் வாங்கும்போது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கொட்டு இருக்க அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி ரொட்டீன் தாங்க. எப்போவுமே என்ன பண்ணுவோம், சமையல் செய்வோம், சாப்பிட்றது, அதுக்கப்புறம் துணி துவைக்கிறது, துணி மடிக்கிறது, காய வைக்கிறது, பாத்திரம் வாஷ் பண்ணுறது, இப்படியே தாங்க day to day life routine போயிட்டே இருக்குது. எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். என்னோடய பாப்பாவுக்கு வந்து காது குத்து வச்சுருக்கேன். எப்போ வச்சுருக்கேன் அப்படின்னா பிப்ரவரி ஒம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கேன். ரொம்ப நாளாகவே என்னோடய பொண்ணு வந்து எல்லா பசங்களையும் பார்த்துட்டு அம்மா எனக்கு காது குத்தலை, எனக்கு காது குத்தலை, எனக்கு கம்பல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. என்கிட்ட நிறைய கம்பல் இருக்குது. பட் ஆனால் வந்து என்னோடய பொண்ணுக்கு போட முடியல. அதனால் சரின்னு சொல்லிட்டு அவளாக கேட்கறதுக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக கேட்கறதுக்குள்ள நாமளாக காது குத்தலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.